டேய் மாப்ள, பிளட் தேவைடா, என் ஃப்ரெண்டுக்குடா. உடனே வர முடியுமா? டேய் போன வைடா.
சந்தோஷ், என்னாச்சுடா?
டேய் பசங்க சரியா பேசக்கூட மாட்டேன்றாங்கடா. எல்லாரும் குடிச்சிட்டு மட்டை ஆயிட்டாங்க போல இருக்கு. எடுத்த ரெண்டு பேரும் சாரி கேட்டுட்டு வச்சிட்டாங்கடா.
உங்க அப்பாவை காப்பாத்தவே முடியாதப்பா.
உங்களை டாக்டர் கூப்பிடுறாரு.
என்ன பிளட்டுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா?
இல்ல சார், கிடைக்கல.
ஓ நெகட்டிவ் ரொம்ப ரேரஸ்ட் குரூப் தான், கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல சார். எப்படியாவது எங்க அப்பாவை நீங்க தான் சார் காப்பாத்தணும்.
ஹலோ
கார்த்தி, நான் டாக்டர் பிரகதீஷ் பேசுறேன்.
சொல்லுங்க டாக்டர்.
ஓ நெகட்டிவ் பிளட் இமீடியட்டா தேவைப்படுது. ஒரு ஆக்சிடென்ட் கேஸ், ரொம்ப கிரிட்டிக்கல் பொசிஷன். ஹாஸ்பிட்டலே அந்த குரூப் பிளட் ஸ்டாக் இல்ல. நீங்க ஏதாவது அரேஞ்ச் பண்ண முடியுமா ப்ளீஸ்?
கண்டிப்பா டாக்டர், என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இன்ஃபார்ம் பண்ணி நான் கண்டிப்பா ஏற்பாடு பண்ணிடுறேன்.
Okay, thanks.
Thank you doctor. Hello, எங்க இருக்கீங்க? இல்ல ஒரு ஹெல்ப் பண்ணணும். இங்க அவசரமா ஒருத்தருக்கு ஓ நெகட்டிவ் பிளட் தேவைப்படுது, வர முடியுமா? நீங்க வீட்டுட்ட வாங்க, நான் அழைச்சிட்டு போறேன். ஓகேடா, சீக்கிரம் வந்துடு, டைம் ஆச்சு. அம்மா, அம்மா,
என்னடா?
இமிடியேட்டா பிளட் கொடுக்க வேண்டியிருக்கு. இப்பதான் ஹாஸ்பிட்டல் இருந்து ஃபோன் வந்துச்சு, நான் போயிட்டு வந்துடுறேம்மா.
சரி, பார்த்து பத்திரமா போ.
ஆ சரிம்மா.
ம்.
அம்மா அழாதம்மா ப்ளீஸ்.
டாக்டர், பிளட் கொடுக்க இன்னும் யாரும் வரலையா?
Don't worry, எல்லாம் பக்காவா அரேஞ்ச் பண்ணிருக்கு. டோனர் வந்துருவாங்க, உடனே ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்க அப்பாக்கு ஒன்றும் ஆகாது, தைரியமா இருங்க.
டாக்டர்.
ஆ வாங்க கார்த்தி.
இந்த பையனோட அப்பாவுக்கு தான் ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்கார்.
டாக்டர், இவனுக்கு ஓ நெகட்டிவ் பிளட் தான். சீக்கிரமா எனக்கு பிளட் எடுக்க ரெடி பண்ணுங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர்த்த வர சொல்லியிருக்கேன்.
Thank you mister Karthik. Thank you.
Okay sir, thank you.
வாங்க.
நீங்க யாரு பெத்த பிள்ளையோ இப்படி நேரங்காலம் தெரியாம ஓடி வந்து உதவி பண்றீங்க தம்பி. நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும் தம்பி.
என்னம்மா என்ன பார்த்து கும்பிடுறீங்க? நான் சாதாரண மனுஷன், என்ன சாமியாக்கிறாதீங்க.
கார்த்திக்.
வாங்க கார்த்திகேயன். சாரி, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
சச்சா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னோட பிளட் ஓ நெகட்டிவ் தான். யாரு கொடுங்கன்னு சொல்லுங்க, நான் கொடுக்குறேன்.
ஓகே, உள்ள இருக்காங்க.
சந்தோஷ், உனக்கு என்னாச்சு? நீ எங்க இருக்க?
இவன் என்னோட ஃப்ரெண்டு, என்னோட அப்பாவுக்கு தான்.
ஓ, கவலைப்படாதீங்க தம்பி, நிச்சயமா உங்க அப்பா பொழைச்சிக்குவாரு.
ரொம்ப நன்றிண்ணா.
நன்றியை கார்த்திக் சொல்லுங்க.
சேகர்.
விட்றா சந்தோஷ். அண்ணா, என்னை மன்னிச்சிருங்கண்ணா. சந்தோஷோட சேர்ந்துக்கிட்டு உங்க கூட சண்டை போட்டதுக்கு என்னை மன்னிச்சிருங்க. அதெல்லாம் கூட நீங்க பெருசா எடுத்துக்காம எங்க அப்பா உயிரை காப்பாத்த நான் உங்க காலில் விழுந்து மன்னி இல்லண்ணா, நீங்க மட்டும் இல்லைண்ணா எங்க அப்பா உயிர் பொழைக்கவே மாட்டாரு.
ஏய், என்ன நீ கவலைப்படாத, உங்க அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது.
அக்கா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்க்கா.
ம் டேய், என்னடா இவ்வளவு சீக்கிரம் கிளம்புற? டிஃபன் கூட சாப்பிடல?
அங்கே போய் கேன்டீனில் சாப்பிட்டுக்கிறேன்.
சந்தோஷ் நில்லு,
அக்கா அவனை விடுக்கா, அவன் உள்ள போட்டோம். சந்தோஷ் நீ உள்ள போ.
நில்லுடா. என்னடா நீ பாட்டு போற வர, இதென்ன வீடா லாட்ஜா?
அக்கா
அதான் சொன்னனம்மா,
என்னடா சொன்ன? ஏதோ ஒரு பொய் கதை சொன்ன, அதெல்லாம் நான் நம்ப தயாரா இல்ல.
நீ நம்பாட்டி எனக்கு கவலை இல்ல.
டேய் நில்லுடா, நான் பாட்டு பேசிட்டு இருக்கேன், உனக்கு மனசுல கொஞ்சம் கூட பயமே இல்லையா?
அக்கா எதுக்கா வீணா பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? அவனை விட.
இல்ல காமேஷ், எனக்கு இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
என்ன முடிவு தெரியணும்? நைட்டெல்லாம் ஹாஸ்பிட்டல் இருந்தனா இல்ல குடிச்சிட்டு ரோட்டோரமா படுத்துக்கிறதுனான்னு தெரியணும், அவ்வளவுதானே? நீயே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்து விசாரிச்சுக்கோ. என்ன யோசிக்கிற? இந்த பக்கமா வாங்க. சேகரப்பா எந்த வார்டுல இருக்காரு?
இந்த வார்டு தான் சார்.
வாமா.
அம்மா நீ வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடு, நான் தான் இங்க இருக்கேன்ல, நீ கிளம்புமா.
அப்பா
அப்பா சீரியஸ் கண்டிஷனை தாண்டிட்டாரு, நைட்டு தான் கண் முழிப்பாருன்னு டாக்டர் சொல்லிட்டாருல, நீ எதுக்குங்க கிளம்புமா.
சரிடா.
டேய் சேகர், அப்பா கண் முழிச்சிட்டாரா?
சொல்ற? இல்லடா இன்னும் முழிக்கலடா சந்தோஷ். ஆமா நீ காலையில தானே போன, அதுக்குள்ள வந்துட்ட, ஏன் ரெஸ்ட் எடுக்கலையா?
இல்லடா, அம்மாவுக்கு என் மேல டவுட்டு, அதான் இங்க கூட்டிட்டு வந்தேன். ஆண்டி, இவங்க தான் என் அம்மா.
வணக்கம்மா.
நான் நைட்டு ஃபுல்லா இங்க தான் இருந்தேன்னு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
ஆமாங்க, சந்தோஷ் நைட்டெல்லாம் என் பையன் கூட இங்கதான் இருந்தான். அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருந்தாரு.
ஐயோ, இப்ப எப்படிங்க இருக்காரு?
ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிச்சு. இனிமே எந்த ஆபத்தும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. முகம் தெரியாத யார் யாரோ ஓடி வந்து உதவி பண்ணாங்க. அவங்களாலதான் இன்னைக்கு என் தாலி நடிச்சிருக்கு. சந்தோஷம் நான் திட்டியிருக்கேன். குடிச்சிட்டு வீணா போறீங்களேடான்னு மனசுல வந்து கத்திருக்கேன். இனிமே என் வீட்டு பக்கமே வராதீங்கன்னு விரட்டி இருக்கேன். ஆனா அது எதையுமே மனசுல வச்சுக்காம உங்க பையன் சந்தோஷ் விடிய விடிய எங்க கூடவே இருந்து எங்க வேதனையில பங்கெடுத்துக்கிட்டான். மனுஷங்களை புரிஞ்சுக்கிறதுக்காகவே கடவுள் சில சூழ்நிலைகளை உருவாக்குவாருன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இவங்கள நான் ரொம்ப நல்லாவே புரிஞ்சிட்டேங்க.
அம்மா இந்த கஷ்டமான நேரத்துல தான் என் தப்ப நான் உணர்ந்தேன். இப்ப சொல்றேம்மா, இனிமே நான் குடிக்கவே மாட்டேம்மா, இது சத்தியமா. உன்னையும் அப்பாவையும் நான் மனசு கஷ்டப்படுத்தவே மாட்டேம்மா. ஆண்டி நான் மட்டும் இல்ல, இனிமே சந்தோஷம் நான் அந்த பக்கம் போக விட மாட்டேன்.
ரொம்ப thanks தம்பி. சந்தோஷ் சாரிடா.
பரவாயில்லம்மா.
ஆண்டி.
கார்த்தி, நீ எங்க இங்க?
அது
முகம் தெரியாது யார் யாரோ ஓடி வந்து உதவி பண்ணாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது இவரும் இவரோட ஃப்ரெண்ட்ஸும் தாங்க.
ஆமா ஆண்டி, எங்க அப்பாவை காப்பாத்துறதுக்காக பிளட் கொடுத்து இவரோட ஃப்ரெண்ட்ஸ் தான் உதவி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் வீட்டுக்கே போகாம கூடவே இருந்து மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்கறதுல இருந்து இப்படி நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு எப்படி நான் thanks சொல்றதுன்னு தெரியல.
டேய் போதும் நிறுத்துறா. இவர் என்ன பண்ணி கிழிச்சிட்டாருன்னு நீயும் ஆண்டியும் மாத்தி மாத்தி புகழ்ந்து தள்ளுறீங்க. என்னமோ உலகத்திலேயே இவருக்கும் இவர் ஃப்ரெண்டுக்கும் தான் உடம்புல ரத்தம் இருக்கிற மாதிரியும், இவர் வந்து ரத்தம் கொடுத்ததுனாலதான் அங்கிள் பொழைச்ச மாதிரியும் பேசுறீங்க.
சந்தோஷ், சும்மா இருடா.
இவங்க இல்லைன்னா வேற யாரையும் அரேஞ்ச் பண்ண முடியாது நம்மளால.
ஓ
அப்படியெல்லாம் பேசாதடா சந்தோஷ்.
பின்ன என்னடா, அவன் தான் விக்ரமன் படத்து ஹீரோ மாதிரி ரொம்ப பில்டப் கொடுக்குறான், நீங்களும் அவனை ஓவரா புகழ்ந்து தள்ளுறீங்க.
சந்தோஷ், ஏன்டா அப்படி எல்லாம் பேசுற? உனக்கு என்னடா ஆச்சு? நல்லது செஞ்சவங்களை எப்பவுமே பாராட்டணும். உனக்கு ஏன்டா?
இங்க என்ன கூட்டம்? டாக்டர் ரவுண்ட்ஸ் வர நேரம், எல்லாரும் கொஞ்சம் நகருங்க.
சாரி.
உங்களை இன்ஜெக்ஷன் வாங்கிட்டு வர சொன்னனே, வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆ வாங்கிட்டு வந்துட்டேன், இந்தாங்க. சரி நான் வரேம்மா, ஜாக்கிரதையா பார்த்துக்க.
ரொம்ப நன்றிப்பா, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிம்மா வாங்க.
ம்
அம்மா வாங்க, அவரை போய் பார்க்கலாம் வாங்க.
ஆ, ஏன்டா?
சந்தோஷ், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வா வா சந்தோஷ்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
கார்த்திக் மேலேயும் உங்க அப்பா மேலேயும் நீ கோபப்படுறதுல எந்த அர்த்தமும் இல்லை சந்தோஷ். நீ எந்த நிலைமையில இருக்கியோ அதே நிலைமையில தான் கார்த்திக்கும் இருக்காரு. ஆனா உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன வித்தியாசம் தெரியுமா? நீ பிரச்சனையை பெருசாக்கணும்னு நினைக்கிற, கார்த்திக் இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு நினைக்கிறாரு. உன் அப்பாக்கு நீ மேல மேல கஷ்டத்தை கொடுக்கணும்னு நினைக்கிற. ஆனா கார்த்திக் இந்த கஷ்டத்துல இருந்து எப்படியாவது அவரை விடுவிக்கணும்னு நினைக்கிறாரு. ஏன் தெரியுமா அந்த வித்தியாசம் உங்க ரெண்டு பேருக்குள்ள? நீ உங்க அப்பாவை நம்பிக்கை துரோகின்னு நினைக்கிற, ஆனா கார்த்திக் நல்லவர்னு நினைக்கிறாரு. கார்த்திக்கு தெரிஞ்ச அதே உண்மை உனக்கும் தெரிஞ்சதுன்னா உன் அப்பா மேல இருக்கிற வெறுப்பு கோவம் எல்லாம் உனக்கும் போயிடும் சந்தோஷ்.
அவ்வளவுதானா? பேசி முடிச்சாச்சுல, நான் கிளம்புறேன்.
டேய் சந்தோஷ் நில்றா, இன்னுமா நீ உங்க அண்ணனை புரிஞ்சுக்கல?
டேய் அவன அண்ணன்னு சொல்லாத.
அவரை மாதிரி அண்ணன் கிடைக்க நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்டா. இத பாருடா, நிதானமா இருடா. என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்காம நீ கோவப்படுறதுல ஒரு அர்த்தமும் இல்ல. இவங்களையெல்லாம் பார்த்தா கெட்டவங்களாவோ ஒரு தப்ப சரின்னு சொல்றவங்களாவோ சத்தியமா எனக்கு தெரியலடா.
நீ நல்லா யோசிச்சு பாரு சந்தோஷ். நேற்று நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு எத்தனை பேருக்கு நீ ஃபோன் பண்ண? எவனுக்காவது ஃபோனில் பேச முடிஞ்சதா? இல்லை ஹெல்ப் பண்ணுறான்னு தான் எவனாவது வந்தானுங்களா? உங்கள் அண்ணனும் உங்கள் அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸுங்க தான்டா கரெக்டாக வந்தாங்க. அவங்க கொஞ்சம் லேட்டாக வந்து நம்மளாலையும் பிளட்டை அரேஞ்ச் பண்ண முடியாமல் போயிருந்தா எங்கள் அப்பா நிலைமை என்ன ஆயிருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருடா. உங்க அண்ணன் செஞ்சது காலத்தால செஞ்ச உதவிடா சந்தோஷ். அப்படி உதவி பண்ற மனசு இருக்கிறவரு தப்பானவரா இருக்கவே முடியாதுடா. அவ்வளவு ஏன், இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா அவர் உன்னை விட நூறு மடங்கு நல்லவர்ரா. ஆமாண்டா, நீயாவது கிளம்பி காலையில வீட்டுக்கு போயிட்ட. அவர் இவ்வளவு நேரமும் கூடவே இருந்து எல்லா பக்கம் ஓடிட்டே இருந்தாரு. இப்போ நீ அவர் மனசை புண்படுத்துற மாதிரி பேசுனதுனாலதான் அவர் இன்னமும் இங்கேயே இருந்தா தேவையில்லாத தர்ம சங்கடம் வருமேன்னு தான் அவர் கிளம்பிட்டாரு. முதல்ல அதை புரிஞ்சுக்கோ.
சந்தோஷ், கார்த்திகை நீ புரிஞ்சுக்கிட்டே இல்லையோ, ஆனா உன் ஃப்ரெண்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. நீயும் அண்ணனும் ஒன்னா இருந்து இந்த பிரச்சனையை தீர்க்க போறீங்களா, இல்ல மேல மேல இந்த பிரச்சனையை பெருசாக்க போறியா? முடிவு உன் கையில தான் இருக்கு.
ஏய் மஞ்சு, என்னடி அம்மாவை இன்னும் காணோம்?
நானும் அதான்க்கா யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஒருவேளை சந்தோஷ் அம்மா மேல இருக்கிற கோவத்துல வண்டியில இருந்து கீழே கீழே தள்ளிருப்பானோ?
என்ன நிவேதா இப்படி பேசுற? சந்தோஷ் இப்படிலாம் கூடவா பண்ணுவான்?
சொல்ல முடியாதுடி, சான்சஸ் இருக்கு. அவன் தான் இப்ப எது வேணாலும் பண்றதுக்கு துணிஞ்சிட்டானே.
அம்மாவா தான் இருக்கும். வர வர உனக்கு கற்பனை ரொம்ப ஜாஸ்தியா போச்சு.
ஏய் போடி, போய் கதவை தொற.
வாமா.
ம்,
என்னம்மா சார் சொன்னதெல்லாம் உண்மையா இல்ல வடிகட்டின பொய்யா?
எல்லாமே உண்மைதாண்டே.
என்னம்மா நிஜமாதான் சொல்றியா?
ம், ஆமா, அவன் ஃப்ரெண்டோட அப்பா அடிப்பட்ட ஹாஸ்பிட்டல் அட்மிட்டா இருந்தாரு. நைட் ஃபுல்லா அவன் அங்கதான் இருந்திருக்கான்.
அம்மா கொஞ்சம் நல்லா விசாரிச்சு பாத்தியா? அவங்க எல்லாரும் இந்த சினிமால வர ஜூனியர் ஆர்டிஸ்டா இருக்க போறாங்க. எல்லாம் இவனோட செட்டப்பா இருக்க போதுமா?
ஏய், ரொம்ப ஓவரா பேசாத. எல்லாமே உண்மைதான். ஏண்டி அவனை இப்படி கிண்டல் பண்ற? சந்தோஷ், நான் உன்னை சந்தேகப்பட்டதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன்டா. ஆனாலும் நீ ஹாஸ்பிட்டல்ல நடந்துகிட்டது கொஞ்சம் கூட சரியில்லை.
கார்த்தி மேல உனக்கு அப்படி என்னடா கோவம்? ஏன் அவன் கிட்ட அப்படி பேசின? உதவி பண்ண வந்தவன் மனச வேதனைப்படுத்தி அனுப்பிட்டியே, அந்த அளவுக்கு அவன் மேல உனக்கு என்னடா வெறுப்பு?
என்னம்மா, கார்த்தியன் அங்க வந்திருந்தாரா? இவன் அவரை அவமானப்படுத்தி அனுப்பிட்டானா?
ஆமாண்டி, வந்திருந்தோம். இவன் அவ்வளவு தூரம் கார்த்திய கோவமா பேசியும் பதிலுக்கு கார்த்தி ஒரு வார்த்தை கூட பேசல. அவ்வளவு டீசென்டா டிக்னிஃபைடா இருந்தான் தெரியுமா? சந்தோஷ், கார்த்தி உன்னை விட பெரியவன் இருந்தாலும் அவன் உனக்கு மதிப்பு கொடுக்கறான். உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறான். ஆனா நீ மட்டும் ஏன்டா அவன் கிட்ட அப்படி நடந்துக்கிற? ஒரு புள்ளைய தான் அம்மா என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டா. ஆனா அப்படி இருந்தும் நான் சொல்றேன், கார்த்தி உன்னை விட நூறு மடங்கு நல்லவன்.